This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing. Mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டை, சரிங்களா? அதாவது முட்டை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்கிறத பற்றி நம்ம நிறைய பார்த்துருப்போம். பட் ஆனால் அளவுக்கு அதிகமாக முட்டை எடுக்கிறதுனால நம்ம உடம்புக்கு வந்து என்னென்ன ப்ராப்ளம் வருதுங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? முட்டை வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால, புரதங்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இதிலிருந்தே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முட்டை வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம் வரக்கும் சான்சஸ் இருக்குது. அதாவது முட்டையை வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த ஒரு தயக்கம் இல்லாத சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக தான் இருக்குது. ஆனால் முட்டை வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் போது நம்ம வந்து ஒரு சில பக் பக்க விளைவுகள் ஏற்படுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா புரதத்தின் தேவைக்காக அதிகப்படியாக முட்டையை எடுத்துக்கொள்ளும் பொழுது மற்ற ஊட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்படுறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது என்னென்னா நம்மளுக்கு புரதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம உடம்புக்கு பார்த்தீங்கன்னா புரதம் எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அதுக்காக வந்து நம்ம எடுத்துக்கிறக்கூடிய ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டை பார்த்தீங்கன்னா நம்ம ச அளவுக்கு அதிகமாக வந்து புரதம் வேணுங்கிறதுக்காக நிறைய பேர் எடுத்துப்பாங்க. அதாவது ஜிம்மில் இருக்கிறவங்க மற்றவங்களாம் எப்படின்னா ஒரு ஒரு நேர உணவாகவே வந்து நம்ம முட்டையை எடுத்துக்கிறவங்களும் இருக்காங்க, ஜிம்முக்கு போகிறவங்கள. ஸோ அப்படி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன வந்து பாதிப்புகள் வருது அப்படிங்கிறத பற்றி வந்து நம்ம இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம். முட்டையின் மஞ்சள் கருவை வந்து ஒரு நாளைக்கு ஒன்றுக்கு மேல் எடுத்துக்கொள்ளும் பொழுது இதயம் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதாவது என்னென்னா முட்டையோட மஞ்சக்கரு வந்து ஒரு லெவலுக்கு மேலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இதயம் வந்து பாதிப்படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனால வந்து நம்ம அதிகப்படியாக சாப்பிடும் பொழுது இதயம் அழுத்தம் ஏற்படுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அந்த வந்து இதய ஆரோக்கியத்தை வந்து இழக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முட்டையிலேருந்து சோடியம் அதிகமாக இருக்கிறதுனால ரத்த அழுத்தம் வந்து நம்மளுக்கு அதிகரிக்க கூடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இதுவே வந்து இது சாப்பிட்றது வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புல வந்து சோடியம்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் ஆனால் அது அதிகப்படியாக போகும்பொழுது நான் கண்டிப்பாக நம்ம உடல்நல குறைபாடு ஏற்படுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அந்த தென் இதயம் வந்து பாதிப்படுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் மேக்ஸிமம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது என்னென்னா இது அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்மளுக்கு பாதிப்புங்கிறது வரும். பட் ஆனால் கம்மியாக எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு கண்டிப்பாக டேஞ்சரஸ் ப்ராப்ளம் வராமல் தடுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமாக எடுக்கிறத விட்டுட்டு கம்மியாக எடுத்துக்கிட்டது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமாக முட்டை வந்து எடுக்கும் பொழுது அதில் வந்து கலோரிகள் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாகி எடையை அதிகரிக்கிறதுக்கு செய்யறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதாவது என்னென்னா இவங்க நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் உணவாகவே வந்து சில பேர் வந்து முட்டை எடுத்துப்பாங்க. மூணு முட்டை நாலு முட்டை தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது மஞ்சக்கரு ஒரு லெவலுக்கு மேலே நம்ம உடம்புக்குள்ளே போகும் பொழுது அதில் வந்து கொலஸ்ட்ரால் லெவலை அதிகரிக்கிறதுக்கும் அண்ட் then வந்து தேவையில்லாத கலோரிகள் அதிகப்படுத்தி நம்ம உடம்பு வந்து அதிகமாக அட உடல் எடை அதிகரிக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி முட்டை வந்து நம்ம சாப்பிட்றதுனால உடல் எடை அதிகரிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. முட்டையை வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அலர்ஜி பண்பு ஏற்படுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அதாவது என்னென்னா சில பேத்துக்கு வந்து அலர்ஜி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் வந்து இது வந்து பாதிப்பு இருக்கும் சான்சஸ் இருக்குது. ஒரு லெவலுக்கு மேலே எதுவுமே வந்து ஒரு லெவலுக்கு மேலே எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்குது, நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். நார்மலாக முட்டைங்கிறது எல்லாருமே எடுத்துக்கக்கூடியதான். பட் ஆனால் இருந்தாலும் என்னென்னா ஒரு அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம அந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து தயாராக இருக்கணும். சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வரக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஒரு லெவலுக்கு மேலே வந்து நம்மளுக்கு ப்ரோட்டீன் நம்ம உடம்புக்கு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து உடல் எடை அதிகரிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது, இதே வந்து பாதிப்படைகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்படி இருக்கிறவங்களாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ரிஸ்க்குங்கிறது எல்லாமே வரத்தான் செய்யும். பட் ஆனால் வந்து கம்மியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதுலேருந்து நம்மளால் வந்து தவிர்க்க முடியும். சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக எடுக்கிறத விட்டுட்டு கம்மியாக எடுத்துக்கலாம். முட்டைங்கிறது எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு பொருள். நார்மலாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துப்பாங்க. குழந்தைங்களுக்குமே சரி நம்ம நார்மலாக ஒரு முட்டை கொடுக்கலாம். பட் ஆனால் அதுக்கு மேலே போகும்பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உடல் எடை உப உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அளவுக்கு அதிகமாக கொடுக்கறத விட்டுட்டு கம்மியாக கொடுக்கலாம். பெரியவங்களுக்கும் அப்படி தான் ஜீரணமாகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து மேக்ஸிமம் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு லெவலுக்கு மேலே ஒவ்வொரு வயசுக்கு வந்து ஜீரணம் எவ்வளோ ஆகுமோ அவ்வளோதான் ஆகும். சரிங்களா? அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம கொடுத்து நம்ம வந்து உடல் எடையை வந்து நம்ம கண்டிப்பாக பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் ஒரு ஆர்டிக்கலை படித்தேன். முட்டையில் வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். பட் ஆனால் ஒரு அளவுக்கு அதிக மேலே எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக என்னென்ன ரிஸ்க் வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். நான் படித்ததை நான் உங்ககிட்ட share பண்ணிக்கிறேன். நீங்கள் விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து இது பாருங்கள், இல்லைன்னா ஓகேவா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you.